நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்து இருக்கிறோமோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். ஒருவர் பிறக்கும்போது சந்திரன் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அதுதான் அவரது ஜென்ம நட்சத்திரமாகும். ஒருவர் தன் வாழ்நாளில் எப்படி இருப்பார் என்பதை நிர்ணயம் செய்வதே ஜென்ம நட்சத்திரம்தான். வானில் நம் கண்ணுக்கு தெரியும் நட்சத்திரங்களை வணங்கினால் வாழ்வில் நல்ல நிலை அடையலாம். எனவே உங்களுக்கான நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை தெரிந்து வைத்து அதை சொல்லி வாருங்கள், கைமேல் நல்ல பலன் கிட்டும். அசுவினி. ஓம் ஸ்வேதவர்ணியை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அஸ்வந்த் பிரசோதயாத். ஸ்ரீ சரஸ்வதி தேவி கேது. பரணி. ஓம் கிருஷ்ணவர்ணாயை வித்மஹே தண்டதராயை தீமஹி தன்னோ பரணி பிரசோதயாத். ஸ்ரீ துர்கா தேவி அஷ்டபுஜம் சுக்ரன். கிருத்திகை. ஓம் வன்னிதேகாயை வித்மஹே மகாதபாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரசோதயாத். முருகப்பெருமான் சூரியன். ரோகிணி. ஓம் பிராஜாவிருத்யேஸ் வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோஹிணி பிரசோதயாத். ஸ்ரீ கிருஷ்ணன் விஷ்ணு சந்திரன். மிருகசீரிடம். ஓம் சசிசேகராய வித்மஹே மகாராஜாய தீமஹி தன்னோ மிருகசீர்ஷா பிரசோதயாத். ஸ்ரீ சந்திர சூடேஸ்வர் சிவ பெருமான் செவ்வாய். திருவாதிரை. ஓம் மகாசிரேஷ்டாய வித்மஹே வசந்தனாய தீமஹி தன்னோ ஆர்த்ரா பிரசோதயாத். ஸ்ரீ சிவபெருமான் ரகு. புனர்பூசம். ஓம் பிரஜாவிருத்தியேச வித்மஹே அதிதிபுத்ராய தீமஹி தன்னோ புனர்வசு பிரசோதயாத். ஸ்ரீ ராமர் குரு. பூசம். ஓம் பிரம்வர்ச்சசாய வித்மஹே மகாதிஷ்யாய தீமஹி தன்னோ புஷ்ய பிரசோதயாத். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சனி. ஆயில்யம். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே மகாரோசனாய தீமஹி தன்னோ ஆஸ்லேஷ பிரசோதயாத். ஸ்ரீ ஆதிசேசன் புதன். மகம். ஓம் மகா அனகாய வித்மஹே பித்ரியா தேவாய தீமஹி தன்னோ மகபிரசோதயாத். ஸ்ரீ சூரிய பகவான் கேது. பூரம். ஓம் அரியம்நாய வித்மஹே பசுதேகாய தீமஹி தன்னோ பூர்வபால்குனி பிரசோதயாத். ஸ்ரீ ஆண்டாள் தேவி சுக்ரன். உத்தரம். ஓம் மகாபகாயை வித்மஹே மகாசிரேஷ்டாயை தீமஹி தன்னோ உத்தரபால்குனி பிரசோதயாத். ஸ்ரீ மகாலக்ஷ்மி தேவி சூரியன். அஸ்தம். ஓம் பிரயச்சதாயை வித்மஹே பிரகிருப்ணீதாயை தீமஹி தன்னோ ஹஸ்தா பிரசோதயாத். ஸ்ரீ காயத்ரி தேவி சந்திரன். சித்திரை. ஓம் மகாத்வஷ்டாயை வித்மஹே பிரஜாரூபாயை தீமஹி தன்னோ சைத்ரா பிரசோதயாத். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் செவ்வாய்.
சுவாதி. ஓம் காமசாராயை வித்மஹே மகானிஷ்டாயை தீமஹி தன்னோ சுவாதி பிரசோதயாத். ஸ்ரீ நரசிம்மூர்த்தி ரகு. விசாகம். ஓம் இந்திராக்னச வித்மஹே மகாசிரேஷ்டேச தீமஹி தன்னோ விசாகா பிரசோதயாத். ஸ்ரீ முருகப் பெருமான் குரு. அனுஷம். ஓம் மித்ரதேயாயை வித்மஹே மகாமித்ராய தீமஹி தன்னோ அனுராதா பிரசோதயாத். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் சனி. கேட்டை. ஓம் ஜெயஷ்டாயை வித்மஹே மகா ஜேஷ்டியாயை தீமஹி தன்னோ ஜேஷ்டா பிரசோதயாத். ஸ்ரீ வராக பெருமாள் ஹயக்கிரீவர் புதன். மூலம். ஓம் பிராஜாதிபாயை வித்மஹே மகாபிராஜையை தீமஹி தன்னோ மூலா பிரசோதயாத். ஸ்ரீ ஆஞ்சநேயர் கேது. பூராடம். ஓம் சமுத்திரகாமாயை வித்மஹே மகாபிஜிதாயை தீமஹி தன்னோ பூர்வாஷாடா பிரசோதயாத். ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் சிவபெருமான் சுக்ரன். உத்திராடம். ஓம் விஸ்வேதேவாய வித்மஹே மகாஷாடாய தீமஹி தன்னோ உத்தராஷாடா பிரசோதயாத். ஸ்ரீ விநாயகப் பெருமான் சூரியன். திருவோணம். ஓம் மகாஸ்ரோணாய வித்மஹே புண்ணியஸ்லோகாய தீமஹி தன்னோ ஸ்ரோணா பிரசோதயாத். ஸ்ரீ ஹயக்கிரீவர் சந்திரன். அவிட்டம். ஓம் அக்ரநாதாய வித்மஹே வசூபரிதாய தீமஹி தன்னோ சரவிட்டா பிரசோதயாத். ஸ்ரீ அனந்த சயன பெருமாள் செவ்வாய். சதயம். ஓம் பேஷஜயா வித்மஹே வருண தேஹா தீமஹி தன்னோ சதபிஷ பிரசோதயாத். ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர் சிவபெருமான் ரகு. பூரட்டாதி. ஓம் தேஜஸ்கராய வித்மஹே அஜயகபாதாய தீமஹி தன்னோ பூர்வ புரோஷ்டபத பிரசோதயாத். ஸ்ரீ ஏகபாதர் சிவபெருமான் குரு. உத்திரட்டாதி. ஓம் அஹிர் புத்ஞாய வித்மஹே பிரதிஷ்டாபனாய தீமஹி தன்னோ உத்தரப்ரோஷ்டபத பிரசோதயாத். ஸ்ரீ மகா ஈஸ்வரர் சிவபெருமான் சனி. ரேவதி. ஓம் விஸ்வரூபாய வித்மஹே பூஷ்ண தேகாய தீமஹி தன்னோ ரைவதி பிரசோதயாத். ஸ்ரீ அரங்கநாதன் புதன். ஜென்ம நட்சத்திரம் தினத்தன்று ஒருவர் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சாந்தி செய்யும் வழிபாட்டு முறையை எப்படி செய்யறதுன்னும் இன்னொரு பதிவுல பார்க்கலாம்.